Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்திவேல் சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, சக்தி ஒரு ஸ்கூலோட நிர்வாகி அப்படிங்கன்னு சொல்லிட்டு பொறுப்பு கொடுத்தப்பறம் சக்தி வேலை வந்து கலாய்க்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்டாக மாதிரி உட்கார சொல்லியிருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டேபிள் வேறு ஏறி நிற்க சொல்லியிருக்காங்க. பனிஷ்மெண்ட் மாதிரி ஒழுங்காக நடந்துக்கணும், சரியா டீச்சர்கிட்ட ஒழுங்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேலு வந்து கொஞ்சம் பம்புற மாதிரி காமிச்சிருக்காங்க, சின்ன பசங்க பண்ணுற மாதிரி. உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்க உட்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் சக்தியை கூப்பிட்டு, டீச்சர் உங்களை ரொம்ப பிடிக்கும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்பயே வந்து கொஞ்சம் விட்டு போகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. உடனே குச்சி காமிச்சு ஒழுங்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வைக்கப்பட்டு ரொம்ப அழகாக சிரிச்சிட்டு இருக்காங்க. செம்மையாக போயிட்டுருக்கு இவங்களோட லவ். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. இது போல் வீடியோ வேணா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்முடைய லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வேலு சக்தியை கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணுறது செம்ம சூப்பராக இருக்குது. இது பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.